Tata Indica 2016 diesel வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2016 model, 1 year insurance current, own board இண்டிகாங்க. தெளிவான வண்டி, leather seat cover, company set வந்துடும். பவர் ஸ்டேரிங், ஏசி வண்டி, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், அருமையான கூலிங் வரும் சார். ஆயில் சர்வீஸ் எல்லாமே ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா மட்டுமே sir. 1 year insurance current, FC 31 வரையும் கரண்ட்டு, ஓன் போர்டு வண்டி, டிடிஐ வண்டிங்க. ஆயில் புகலாம் எதுவுமே தள்ளாது. ஆயில் சர்வீஸ் பண்ணி ரெடியாக நிற்கிது. டீசல் மட்டும் போட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டாப் மாடல் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் ப்ரைஸ் தான் அந்த வண்டி நம்ம கொடுக்க போகிறோம். 1,25,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக அந்த வண்டி பண்ணித்தரோம். அதே மாதிரி உள்ள இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். ஏசி கூலிங் அருமையாக இருக்கும். கம்பெனி செட்டு வந்துடும். கம்பெனி ஸ்பீக்கர் இருக்கும். ரிமோட் அடிஷ்னலாக போட்டிருக்காங்க சார். சென்ட்ரல் லாக் போட்டு ரிமோட் போட்டிருக்காங்க. இது நம்ம வெளியில் பண்ணால் கூட ஒரு 10,000 ரூபா ஒர்த்தபுளான சிஸ்டம் வண்டியில் இருக்குது. தெளிவான வண்டி, தாராளமாக அந்த ப்ரைஸுக்கு எடுக்கலாம். அபிகார்ஸில் சாட்டர்டே சண்டே ஆஃபர் ப்ரைஸ். நாளைக்கு நம்ம வீடியோ பண்ண போகிறோம். எல்லா வண்டியுமே ஆஃபர் ப்ரைஸு கொடுக்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக என்னென்ன வண்டி வருதுன்ற அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வண்டி பாருங்கள், ஒரு சில்வர் கலர் டீசல் வண்டி இண்டிகா வீடியோ பண்ணியிருக்கிறோம். கீழே நம்பர் இருக்குது, வேணுன்ற கஸ்டமர் காண்டாக்ட் பண்ணுங்கள்.